அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம pv naturals channel. நான் பிரசாந்த். இன்றைக்கி நம்ம எங்கே வீடியோ வந்து பண்ண வந்திருக்கோம் அப்படின்னா, சேலம் டிஸ்ட்ரிக்ட் பக்கத்தில் Shanmuga Nursery தான் நம்ம வந்து வீடியோ பண்ண வந்திருக்கோம். சேலத்துலேருந்து ரொம்பவுமே வந்து இவங்க ஹைவே பக்கத்துலேயே தான் நர்சரி இருக்குது. இவங்களோட நர்சரி வந்து கரெக்டாக எந்த இடத்துல வந்து லொக்கேஷன் இருந்திருக்கு, அதுக்கப்புறம் இவங்களோட நர்சரியில் வந்து என்னென்ன மாதிரியான பிளான்ஸ் எல்லாமே வச்சு பண்ணிட்டு இருக்காங்க, இண்டோர் பிளான்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி எல்லாமே நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நான் வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
நான் இப்போ உங்களோட நேம், அதுக்கப்புறம் நம்ம நர்சரி வந்து ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ வருஷம் ஆகுதுங்க, இதை பற்றிலாம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
என் நேம் வந்து பிரசாத்துங்க. இப்போ நர்சரி ஸ்டார்ட் பண்ணி வந்து டென் இயர்ஸ் ஆகுது உங்களுக்கு. டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் ஆரம்பித்தோம். இப்போ டுவெண்ட்டி ஃபோர் டென் இயர்ஸ் ஆயிடுச்சு, கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
ஓகே ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து டென் இயர்ஸ் முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அதுக்கு முன்னே ஆக்சுவலாக நான் வந்து பிஇ எம்இ காலேஜ் லெக்சரராக இருந்தேங்க.
ஓகே ஓகேங்க.
அப்புறம் அதுக்கு முன்னே லெக்சருக்கு முன்னால் வந்து சிவிலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து எலக்ட்ரிக்கல் சைட் சார்ஜாக இருந்தேன். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து ஆஃப்டர் மேரேஜ் வந்து ரிசைன் பண்ணிவிட்டு அப்புறம் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு பிடிச்ச ஃபீல்டு, அதனால இது ஆரம்பிச்சிருக்கேங்க.
ஓகே ஓகேங்க. ஓகே ஓகேங்க. இப்போ வந்து எவ்வளோ ஃபீல்டு எல்லாமே இருக்கும், ஆனால் நீங்கள் வந்து இந்த நர்சரி ஃபீல்டு சூஸ் பண்ணதுக்கான ரீசன் என்னங்க மெயினாக?
சரிங்க. இன்ட்ரெஸ்ட்டு தாங்க.
ஓகே ஓகே
ஒரு சொந்தமாக இடம் இருக்குது ஹைவேஸில், ஸோ அதில் யூஸ்ஃபுல்லாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் பிடிச்ச ஃபீல்டு. ரெண்டாவது எதுவும் பிடிக்காம எதுவும் செய்ய முடியாது. பிடிக்காம செஞ்சாலும் இத்தனை வருஷமாக சர்வே பண்ண முடியாது. அது பிடிச்சதுனால இது நம்ம அப்படியே பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேங்க. ஆ ஓகேங்க.
சின்னதாக ஆரம்பித்தோம், ஒரு ஆஃப் ஏக்கரில் தான் ஆரம்பித்தோம். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தா நியர்பை ஒரு ரெண்டு ஏக்கர் பக்கமாக நம்ம பண்ணிருக்கோம். சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் வெரைட்டிஸ் நம்மகிட்ட இருக்குங்க.
ஓகேங்க. மொத்தம் வந்து six hundred plus one varieties வந்து பட்ஜெட் பண்ணிருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
இப்போ நம்ம ந நர்சரி வந்து ஓவராலாக எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குங்கண்ணா?
ஒரு ரெண்டு ஏக்கர் பக்கமாக இருக்குங்க.
ரெண்டு ஏக்கர் பக்கமாக வச்சு பண்ணிருக்கீங்க.
ஆ பக்கமாக வச்சுருக்கோங்க.
இப்போ நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இப்போ நர்சரி இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறப்ப நீங்கள் இதெல்லாம் எப்படி தெரிஞ்சு கற்றுக்கிட்டீங்க?
எல்லாமே சொந்த முயற்சி தாங்க. யார்ட்டையும் போய் இது வரைக்கும் கேட்கல. எல்லாம் யூடியூப்பில் பார்த்து எப்படி நம்ம ஒரு ஒரு பிளான்ட்டு எப்படி நம்ம வந்து கொண்டு வரணும், எப்படி கட்டிங்ஸ் போடணும், ப்ரொடக்ஷன் எப்படி, எல்லாமே நானே சொந்தமாக கற்றுக்கிட்டு தான் இது வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். நான் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டு தான் அது.
ஓகே ஓகேங்க.
செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து ஜாப் எல்லாமே நீங்கள் வந்து ரிசைன் பண்ணிட்டு டேரெக்டாக நீங்கள் வந்து நர்சரி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
ஆமாம், ஆ ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
இப்போ ஆரம்பத்தில் வந்து நீங்கள் என்னென்ன பிளான்ஸ்லாம் வச்சு பண்ணிட்டு இருந்தீங்க?
ஆரம்பத்தில் வந்து டோட்டலாகவே ஒரு ஹண்ட்ரட் வெரைட்டிஸ் தான் இருந்துச்சு. ஹண்ட்ரட்குள்ளே தான் இருந்துச்சு. ஒரு மணி பிளான்ட்டில் ஒரு பேசிக்கான ஒரு two two three varieties, fruit saplings அந்த மாதிரி தான். இண்டோர்லாம் அந்த அளவுக்கு முன்னே கிடையாது. இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகேங்க. இப்போ நம்மளோட நர்சரி கரெக்டாக எந்த லொக்கேஷனில் இருக்குங்க?
சேலம் டு கோயம்புத்தூர் என்ஹெச்சில் இருக்குங்க. நியர்பை விநாயகர் மிஷன் மெடிக்கல் காலேஜ் இருக்கு இல்லைங்களா, அதுதான் லேண்ட்மார்க்கு. அது நியர்பையே இருக்குது, பக்கத்துலேயே இருக்குங்க.
ஓகேங்க. நம்ம நர்சரி நேம் வந்து Shanmuga nursery.
Shanmuga nursery garden sir.
Okay ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து மெயினாக நம்மளோட நர்சரியில் வந்து அதிகமாக என்ன மாதிரியான பிளான்ஸ்லாம் சேல்ஸ் ஆகுதுங்க?
இது நம்மளது வந்து ஹோல்சேல், ரீட்டைல், அப்புறம் வந்து நம்ம ஆன்லைனில் கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். அப்படின்னால எல்லாமே ஆல் டுகெதர் ஈக்குவலாக தான் நமக்கு மூவ் ஆகிட்டு இருக்கு உங்களுக்கு. இப்போ நம்மக்கிட்ட சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் வெரைட்டிஸ் இருக்குது. எது நம்மக்கிட்ட பேசிக்காக அதிகமாக மூவ் ஆகுமோ அந்த வெரைட்டிஸ் தான் நம்ம அந்த ஆறுநூறு வெரைட்டியுமே கொண்டு வந்திருக்கோம். நம்ம அந்த மாதிரி தான் பண்ணுவோம்.
ஓகேங்க. இப்போ பிளான்ஸ் எல்லாமே வந்து நீங்களே வந்து கட்டிங்ஸ் இந்த நர்சரி செட்டப் போட்டு பண்ணுறீங்களா, இல்லை வெளியே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு இருக்கீங்க?
ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இங்கேயே ரெடி பண்ணுறாங்க. Indoor indoor varieties, cactus varieties, succulents, hanging varieties இதெல்லாம் இங்கேயே ரெடி பண்ணுறோம். மூலிகை செடி ஒரு நாற்பது ப்ளஸ் வெரைட்டி இருக்குது, அதெல்லாம் இங்கேயே ரெடி பண்ணுறோம். ஒரு ஃப்ரூட் சாப்ளிங்ஸ் ஒரு ஒரு சில வெரைட்டி வெளியிலேருந்து வருது, ஒரு சில வெரைட்டி இங்கே ரெடி பண்ணுறோம். அது பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்காக சிக்ஸ் ஹண்ட்ரட் வெரைட்டிஸில் ஒரு two fifty to three hundred varieties இங்கே ரெடி பண்ணுறோம். ரிமைனிங் வந்து வெளியிலேருந்து கொஞ்சம் வருது உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து ஹோல்சேல்லாம் கொடுக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்து ஏதோ ஒரு சின்ன வில்லேஜில் வந்து ஒரு குட்டியாக அவங்க வந்து நர்சரி ஆரம்பிக்கிறாங்கனாலும் நீங்கள் வந்து அவங்களுக்கு எவ்வளோ பிளான்ஸ் கேட்கணும்னு ஹோல்சேல் கொடுத்துருங்க.
ஆமாங்க. ஓகே ஓகே கொடுப்போம். ஸ்டார்டிங்கில் யார் வந்து கேட்டாலுமே அவங்களுக்கு பெஸ்ட்டு ரேட் நம்ம நம்மளும் கஷ்டப்பட்டு வந்தவங்க தான், அவங்களோட கஷ்டம் என்னன்னு நமக்கு தெரியும். அதனால் எந்த அளவுக்கு முடியுமோ அவங்க ஒரு மினிமம் ஒரு டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் எடுத்தால் கூட நான் வந்து நர்சரி ரேட் போட்டு நான் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன்.
ஓகே ஓகேங்க. இப்போ மெயினாக நம்மளோட நர்சரிலேருந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டும் கொடுத்துட்ருக்கீங்க, ரீட்டெயிலாகவும் கொடுத்துட்ருக்கீங்க.
ஹோல்சேல்னால் உங்களுக்கு நர்சரிக்கு கொடுக்குறோம்.
ஆ
ஒரு ஃபங்க்ஷனுக்கு மெயினாக அந்த கல்யாணம் வர்றது ஃபங்க்ஷன் அதுக்கெல்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இங்கே ஃபங்க்ஷனுக்கு ஒரு நியர்பை டுவெண்ட்டி வெரைட்டிஸ் இருக்குது.
ஃபங்க்ஷனுக்குலாம் என்ன மாதிரியான பிளான்ஸ் கொடுப்பீங்க?
மெயினாக மூலிகை செடி, அப்புறம் ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா சப்போட்டா, அப்புறம் கொய்யா, நாவல் அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். மூலிகை செடியில் ஒரு இருபது ப்ளஸ் வெரைட்டி அந்த மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்கோம். த்ரீ வெரைட்டிஸில் பூவரசன், புங்கன் அந்த மாதிரி அது ஆல் டுகெதர் மிக்சடாக நம்ம கொடுக்குறோம். குரோட்டன் செடியில் ஒரு ரெண்டு வெரைட்டி, டுவெண்ட்டி வெரைட்டிஸ் வந்து நம்ம எயிட் ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்க. அதாவது ஃபங்க்ஷன் கொடுக்குற செடி வந்து எட்டு ரூபான்னு கொடுத்துட்ருக்கீங்க.
பிளான்ட் எட்டு ரூபா எட்டு ரூபா மினிமம் ஒரு டூ ஹண்ட்ரட் பிளான்ஸாவது எடுக்கிற மாதிரி இருந்தால் நம்மள்ட்ட ரேட் வரும்.
ஓகேங்க. இப்போ ஓகேங்க. இப்போ ஒரு ஃபங்க்ஷன் நடத்த போகிறோம் அப்படின்னா முன்கூட்டியே உங்கள்கிட்ட வந்து அட்வான்ஸ் பே பண்ணி ஏதாவது சொல்லி வைக்கணுங்களா இந்த மாதிரி?
ஆமாம், அட்வான்ஸ் தேவையில்லைங்க. நீங்கள் வந்து இந்த டேட்டில் நாங்கள் உங்களுக்கு செடி வேணும்ட்டு அட்வான்ஸ் கொடுக்குறதா இருந்தால் கொடுக்கலாம், அது நாங்கள் கம்பல் பண்ணுறது கிடையாது. புக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் வந்து அவங்களுக்கு தனியாக ஒரு ஒரு தௌசண்ட் செடி கேட்குறாங்க, ஒரு ஆயிரம் செடி கேட்குறாங்கன்னா அவங்க தனியாக எடுத்து அட்டி போட்டு அடுக்கி வச்சிருவோம்.
ஓகேங்க. அதாவது நர்சரியில் வந்து ஏ டு ஜெட் எல்லாமே வந்து பண்ணிருக்கீங்க.
ஆ எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம்.
ஃபங்க்ஷனாலும் ஃபங்க்ஷன் கொடுக்குறீங்க, ஹோல்சேல் ரீட்டெயில் அந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்கீங்க.
உங்களுக்கு ரீட்டெயில் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஆன்லைன் கொரியர் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ வந்து இப்போ ஜஸ்ட் வீடியோ பார்க்குறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு இண்டோர் பிளான்ட்லாம் வைக்கணும்னு ஆசை இருக்கும். அவங்க வந்து ஜஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப அவங்களுக்கு பெருசாலாம் ஐடியா இருக்காது.
சரி ஓகே சரி ஓகே ஓகே
இனிஷியலாக வந்து ஒரு மூணு பிளான்ட் ஒரு அஞ்சு பிளான்ட் வைக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே ஓகே
அப்போ ஒரு மூணு பிளான்ட் அஞ்சு பிளான்ட்னா கூட நீங்கள் வந்து ஆன்லைனில் பண்ணுவீங்களா?
ஆ அதுவும் பண்ணுறோம். நம்ம மெயினாக இண்டோரில் இப்போ நம்மக்கிட்ட ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் வெரைட்டிஸ் இருக்குன்னா அது ஃபிஃப்டி வெரைட்டிஸில் ஃபஸ்ட்டு வளர்த்துறீங்க, இப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த வெரைட்டி நல்லா வருமோ அது நம்ம வந்து சஜஸ்ட் பண்ணி நாமளே பண்ணி கொடுப்போம்.
ஓகே ஓகே. இப்போ வந்து கிளைமேட் பொறுத்து பிளேஸ் பொறுத்து வெரைட்டிஸ்லாம் மாறுங்களா இல்லை இந்த மாதிரி?
இண்டோர் வெரைட்டிஸ் ரொம்ப ஹாட்டாக இருக்கிற டைமில் கொஞ்சம் ஒரு சில வெரைட்டி கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகும், ஒரு சில வெரைட்டி நல்லாவே வரும். அந்த நல்லா வர வெரைட்டிஸை நம்ம ஸ்டார்டர்ஸ்க்கு வந்து நம்ம வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, இப்போ தான் க்ரோ பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னா நம்ம சஜஸ்ட் பண்ணலாம் தாராளமாக பண்ணலாம்.
ஓகே. இப்போ நம்ம நர்சரியில் வந்து நீங்கள் வந்து செடி மட்டும் தான் கொடுத்துட்ருக்கீங்களா? இது அடிஷ்னலாக வேறு ஏதாவது கொடுத்துட்ருக்கீங்களா? க்ரோ பேக்கிங், வெர்னியம் காம்போஸ்டிங் அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருக்கீங்க?
எல்லாமே கொடுத்துருங்க. வெர்மி கம்போஸ்ட் கொடுக்குறோம், grow bag, cocopeat, red soil, இப்போ மிக்சிங் சாயில் மிக்சிங்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கோகோபிட்டு, வெர்மி கம்போஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த ரெட் சாயிலில் மிக்சிங், இந்த பாட்டுக்கு போடுறது பாட்டிங் மிக்சர்னு சொல்லுவாங்க, இது எல்லாமே கொடுத்துட்ருக்கோம் நம்ம.
ஓகேங்க. இப்போ வந்து ஒரு ஒரு பிளான்ட்டுக்கு ஒரு ஒரு மாதிரியான ரேஷியோ மாறும். அதுவும் நீங்கள் வந்து கஸ்டமர் வாங்குறப்ப அவங்களுக்கும் அது ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவீங்களா?
ஆமாம், ஃபுல்லாக ஒரு செடி வாங்கினாலும் சரி, பத்து செடி வாங்க ஃபுல்லாகவே வந்து நம்ம இப்போ ஒரு டோட்டலாக ஒரு இருபது செடி இருக்கிறாங்கன்னா அதை டிவைட் பண்ணி கொடுத்துருவோம். எது எது இன்டோர் எப்படி வைக்கணும், அவுட்டோர் எப்படி வைக்கணும், கேக்டஸ் எப்படி வைக்கணும் மென்ஷன் பண்ணி ஒன்று ஒன்று தனித்தனியாக நாங்கள் லேபிள் கேட்டாலும் லேபிளோட அந்த ஒரு பிளான்ட்டோட நேமு, அது எப்படி நம்ம ரேஷியோ மெயின்டைன் பண்ணணும், அதெல்லாம் வந்து எல்லாமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம்.
ஓகேங்க. அதாவது இப்போ வந்து நம்மளோட நர்சரியில் ஒரு பத்து செடி வாங்குறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு நேம் தெரியலனா கூட நீங்கள் வந்து அந்த நேம் கூட அந்த இதில் வந்து ஒரு சின்னதாக டேக் பண்ணி நீங்கள் வந்து கொடுத்துறீங்க.
ஆ டேக் பண்ணி ஆ கொடுத்துருவோம். அது எப்படி எப்படி வளர்த்தணும், அதோட ரேஷ். சப்போஸ் சில பேர் கவரில் மட்டும் வாங்குவாங்க, அவங்ககிட்ட பாட்டு இருக்கும், சாயில் மிக்சர் வந்து நம்மகிட்ட வாங்கிக்குவாங்க. சாயில் மிக்சர்லாம் எப்படி போடணும், வெயில் எப்படி அந்த பிளான்ட்டுக்கு வந்து இப்போ இன்டோர் பிளான்ட்னா வந்து வெயில் அதிகம் படக்கூடாது, ஒரு அப்படியே பட்டாலும் ஒரு ஆஃப் அன் ஹவர் அந்த மாதிரி தான் படணும். அதெல்லாம் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம டோட்டலாக எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம்.
டோட்டல் ஏ டு இசட் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருங்க.
ஏன்னா நம்ம நம்ம மேலே வந்து எந்த மிஸ்டேக் வரக்கூடாது, அதுதான்.
ஓகேங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாடி தோட்டத்துக்கு தேவையான நிறையா இதெல்லாம் தேவைப்படும்.
ஆ இருக்குது.
இப்போ நாட்டு விதைகள் அந்த மாதிரிலாம் அதுவும் நம்மகிட்ட இருக்குங்களா?
நாட்டு விதைகள் பண்ணிகிட்ருக்கோம், இருக்குது. நாட்டு சீட்ஸ் எல்லாமே பண்ணிட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் வெரைட்டிஸ் பக்கமாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகேங்க. இப்போ வந்து ஒரு மாடி தோட்டமோ ஒரு வீட்டு தோட்டமோ வேணும் அப்படின்னா அதுக்கு தேவையான எல்லா பொருளும் நம்மகிட்டே வந்து வாங்கிக்கலாம்.
பொருள் இருக்குது, ஆளும் இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகேங்க.
ஆளும் நம்ம வச்சு பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேங்க.
இப்போ லேண்ட்ஸ்கேப்பிங் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மெக்சிகன் கிராஸ் போட்டு நம்ம லான்லாம் போட்டு பண்ணுறோம் இல்லைங்களா, அதிலும் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஆள் இருக்காங்க, நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. இப்போ வந்து நியூவாக நியராக எங்கேயாவது இப்போ மாடி தோட்டம் ஆரம்பிக்கணும் அப்படின்னா கூட அவங்களுக்கு வந்து நீங்கள் அந்த ஷேட் நெட் வைக்கிறது, பிளான்ஸ் வைக்கிறது எல்லாம் ஏ டு ஜெட் ஒர்க் எல்லாமே பண்ணி கொடுத்துருங்க.
இருக்குது எல்லாமே. ஃபஸ்ட்டு கேட்டாங்கன்னா முதல்ல நம்மளுடைய லேபரோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருவோம். அவங்க ஃபோன் பண்ணாங்கன்னா அவங்க போய் நேரில் போய் விசிட் பண்ணி இவ்வளோ கொட்டேஷன் அது நம்ம அவங்க கொடுத்துருவாங்க. அது ஓகேவானதா அதை வந்து நம்ம ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே ஓகேங்க. ஓகேங்கண்ணா. ஓவராலாக நர்சரி பற்றி எல்லாமே சொல்லியிருந்தீங்க. இப்போ இண்டோர்னாலே இண்டோரில் கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ப்ளஸ் வெரைட்டி எல்லாமே சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
அதுக்கப்புறம் வந்து நிறைய எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் எல்லாமே சொல்லியிருந்தீங்க. ஒன்று ஒன்று அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம தனித்தனியாக பார்க்கலாம்.
ஓகேங்க, ஓகே, thank you.